அரை விழுக்காடு காவிழுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது 8.22 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்புட்டு பேசியிருப்பான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதான்டா சண்டை.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சித்தாந்தமா சினிமாவா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 2-3 நாளாக இந்த டாக்ஸ் தான் போயிட்டுருக்கு. நம்ம எப்போவுமே இதை பற்றிலாம் நம்ம பேசுகிறது கிடையாது. நான் ஆல்ரெடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், அதில் தெளிவாக சொல்லியிருந்தேன், இனிமேல் இந்த நெகட்டிவிட்டிஸ், அதாவது அல்ட்ரா சில்ட்ரெல்லாம் நிறைய பேர் நம்மளை சுற்றி வருவாங்க, அவங்கள பற்றிலாம் நம்ம பேச போகிறது கிடையாது. ஆனால் ரீசெண்டாக வைஷ்ணவி அவங்களும் சரி நிறைய பேர் நம்மளை கடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே போகிறது கிடையாது. நம்மளோட குறிக்கோள் திமுகவை அடியோடு அழிக்கிறது, மக்களுக்கு நல்லது பண்ணுறது. பிஜேபி நம்மளோட எதிரினும் சொல்லியாச்சு, திமுக நம்ம எதிரினும் சொல்லியாச்சு. மக்கள் சேவை தான் நம்ம முன்னெடுக்க போகிறோம், சாதி மதம் இல்லாமல் எல்லாருக்குமே சம உரிமை, இதெல்லாம் பேசி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நடுவில் அல்ட்ரா சில்லறையெல்லாம் நம்மளை சுற்றி வந்துட்டு இருக்கு. இப்போது ரீசெண்டாக நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து அதோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி பேசியிருக்காரு. ஸோ எதுக்காக பேசினார், ஏன் பேசினார், அவரோட அஜெண்டா என்னன்றதை சில பல விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த நேச்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த காற்று, மழை, சடனாக பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு டைம் அது எப்போ வரும் எப்படி வரும்லாம் யாருக்கும் தெரியாது. திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு காற்று அடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் தடுக்கவும் முடியாது, இது இயல்பான விஷயம்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற சீமான் அவர்களும். ஸோ எப்போ எப்படி பேசுவார், எதுக்காக பேசுவார், ஏன் பேசுவார்லாம் யாருக்குமே தெரியாது. திடீர்னு பார்த்தா மாநாடுன்னு ஒன்று போடுவார், பார்த்தா ஆடு மாடுகள் எல்லாம் வச்சு மாநாடு போடுவார். அதை பார்த்தீங்கன்னா நியூஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் ஆகலையா ஏதாவது ஒரு நடிகரை பற்றி பேசுவார், இல்லை ரஜினிகாந்தை பிடிச்சி இழுப்பார். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நேரில் பார்த்துட்டு அவருக்கு வாழ்த்து சொல்லுவார், அவர் கூட உட்காந்து பேசுவார். ஸோ நண்பர்னுவார். அதே மாதிரி விஜய் அண்ணன் பார்த்தாருன்னா என்னோட தம்பி, அவன் என்னை எதிர்த்தாலும் நான் அவரை எதிர்க்க மாட்டேன்ற மாதிரி பெருசாக வாய்ஸ் அவடாலாம் விடுவார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரீசெண்டாக நடந்த ஒரு மீட்டு, அது ஒரு ஸ்டேஜில் அவர் பேசுகிறாரு, ரசிகர்கள் கூட்டம் தான், ஸோ நான் இத்தனை வருஷமாக அரசியல் பண்ணுறேன், பார்த்துருவோம், இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நான் எதிர்க்க போகும்போது நடுவில் ஒரு கட்டை மாதிரி வந்து நின்றோம், இனிமே அதெல்லாம் பார்க்க போகிறது கிடையாது, தம்பியாக இருந்தாலும் சரி அண்ணனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எதிர்த்து விடுவோம்ன்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு. இதை பார்க்கும்போது ஒரு செகண்ட் எனக்கு சிரிப்பு வந்து இதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நண்பர்கள் போன வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணார், இது இந்த மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு, அவருக்கான பதில் நீங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நான் சொல்கிறேன், நம்மளோட குறிக்கோள் வேறு, நம்ம இந்த அல்ட்ரா சில்லறக்கிட்டெல்லாம் நம்ம போகிற மாதிரி ஒரு ஐடியாவே கிடையாது. இருந்தாலும் இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்திருக்கு, அதை நம்ம நம்ம தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அதாவது கலைஞர் அவங்களோட பையன் உங்களுக்கு தெரியும், அவர் தவறிட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பல இஷ்யூஸ் எல்லாம் நடந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை போய் சந்திச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், அதுக்கப்புறம் இந்த சாட்டை துரைமுருகன், அந்த டீம், நாம் தமிழர் கட்சி டீம் எல்லாருமே முதலமைச்சரை போய் சந்திச்சாங்க. ஸோ அந்த ஃபோட்டோலாம் வெளியே வந்துச்சு. சீமான் அவர்கள் அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணாரான்னு தெரியல, துரைமுருகன் பேஜில் அந்த ஃபோட்டோவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்படி பேசிகிட்டு இருந்த, அதாவது லெஃப்ட் சைடில் பேசிகிட்டு இருந்த சீமான் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு சைடு பேச ஆரம்பிச்சிட்டாரு. விஜயண்ணனை பற்றி அவர் இந்த மாதிரி எதிர்த்து அடிக்கடி பேசுவார், அதுக்கப்புறம் திரும்ப வேறு விஷயங்கள்லாம் பேசுவார். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான பாயிண்ட் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லணும். இத்தனை வருஷம், அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் தலைவர் தளபதி விஜய் அண்ணா ஒரு வாட்டியாச்சும் சீமான் அவர்களை பற்றி பேசியிருக்காரா? ஏன்னா எங்களுக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. நாங்கள் எதிர்க்க போகிறது யாருன்றது தெளிவாக சொல்லிட்டோம், அவங்கள தான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்லாம் நம்ம பண்ணோம், டிஎம்கே சரண்டர் டு பிஜேபி பண்ண சொல்லி நம்ம ஒரு மிகப்பெரிய லெவலில் இந்திய லெவலில் ட்ரெண்ட்லாம் பண்ணோம். அதோட மறைமுக கூட்டணியை பற்றியெல்லாம் எடுத்து எடுத்து பேச ஆரம்பித்தோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள பற்றி பேசவும் இல்லை, எதுவுமே எடுத்து உரைக்கவும் இல்லை. காரணம் என்னென்னா நாங்கள் கண்டுக்கவே இல்லை. ஆனால் அண்ணன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணன் எடுத்த உடனே ஸ்டேஜில் பேசினா ட்ரெண்ட் ஆகிடும், விஜய் அவர்களை பற்றி பேசினா நம்ம கண்டென்ட் வெளியே வரும். ஸோ இப்போது அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா ஊர்லேருந்தும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்லேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அது பெருசாக வெளியே சொல்லிக்கிறது இல்லை, ஏன்னா அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாற்று கட்சி அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவங்க எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். வந்து வந்து கொத்து கொத்தாக வந்து சேர்றாங்க, முக்கிய நிர்வாகிங்க வந்து சேர்றாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்க யோசிக்க வேண்டிய விஷயம், தைரியமாக சொல்கிறாரு மைக்கில், நாங்கள் 8 விழுக்காடுகள் வாங்கி விட்டோம்ட்டு. ஸோ இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், என் கூட இருந்த நண்பர்கள், நாங்கள் தளபதி விஜய் அண்ணன் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது. ஸோ எதுக்கு போடலாம்னு யோசிக்கும் போது ஸோ தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாரு, ஸோ இவருக்கு நம்ம வாக்களிப்போம்னு சொல்லி நம்ம கூட இருக்க, அதாவது விஜய் மக்கள் இயக்கம், எங்கள் அண்ணன் மக்கள் இயக்கமாக நடத்திட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் நிறைய பேர் சீமான் அவர்களுக்கு வாக்களித்தோம். ஸோ நாங்கள் மட்டும் கிடையாதுங்க, எங்கள் கூட சேர்ந்த பல தொகுதியில் இருக்கிற பல தோழர்கள்கிட்ட பேசும்போது சீமான் அவர்கள் பேரை தான் சொன்னாங்க. ஸோ அவர் இந்த 8% வாங்குறதுக்கு மிகப்பெரிய காரணம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். ஸோ ரீசெண்டாக இந்த பாட்டு ஒன்று வந்தது, அந்த மைக்கை கையில் எடுங்கடான்னு பாட்டு வந்தோடனே ஸோ உடனே சீமான் அவர்கள் பேசினார், தம்பி என்ன குறிக்கோள் வச்சு தான் சொல்கிறாரு, எனக்கு வாக்களின்னு தான் சொல்கிறாரு, அவருக்கு வச்சிருக்க மைக்கு கூட எங்கள் சின்ன மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி சினிமாவை பற்றி அவ்வளோ பிரமாதமாக பேசினவர் இப்போ சினிமாவை பார்த்து ஏராளமாக பேசுகிறாரு. ஏன்னு தெரியல. ரீசெண்டாக நடக்கிற நிறைய ப்ரிவியூ ஷோஸ், தியேட்டர்கள்லாம் நிறைய ஷோஸ் நடக்குது. அதுக்கு எல்லாமே சீமான் அவர்கள் போகிறாரு, ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறாரு, அட்டன் பண்ணுறாரு, அந்த சினிமாவை பற்றி ரிவ்யூ கொடுக்குறாரு, அந்த படக்குழுவினரை கூப்பிட்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாராட்டுலாம் சொல்கிறாரு. ஸோ அப்போ அவருக்கு இது சினிமா துறையாக தெரியலையா? சீமான் அவர்கள் எந்த துறையிலேருந்து வந்தார்?
பகலவன் ஒரு ஸ்கிரிப்ட் விஜய் அண்ணனுக்கு போய் சொன்னாங்க, ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஸோ அவங்களால அந்த படம் பண்ண முடியல. ஸோ ரொம்ப முட்டி மோதி பார்த்தாங்க, விஜய் அண்ணனை வச்சு அந்த படம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சிம்பு அவர்கள்ட்ட போனாங்க. ஸோ மாறி மாறி போயிட்டு இருக்காங்க. ஸோ என்ன முன்னெடுத்தினாலும் முடியல, விஜய் அண்ணன்கிட்ட போகவே முடியல. சரி, கூட்டணியாகவும் போகலான்னு முயற்சி பண்ணார். ஆனால் விஜய் அண்ணனோட பார்வை ஒரே லெவலில் இருக்கிறனால அதுவும் அவருக்கு முடியாதுன்றனால ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டார் தனிச்சு போட்டின்ட்டு. ஸோ என்னைக்கு அவர் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை போய் மீட் பண்ணிட்டு வந்தாங்களோ, அந்த டீமோட போய் மீட் பண்ண வந்தாங்களோ, அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொல்லிட்டார் போல, நாம் தமிழ் கட்சின்னு உங்களுக்கெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, ஆனால் விஜய் அவர்கள் தவெகவை பற்றி மட்டும் அடிக்கடி நெகட்டிவாக பேசுங்கன்னு சொல்லிட்டார் போல. ஸோ அவர் அன்றைக்கி மீட் பண்ணி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற இன்டர்வியூஸாக இருக்கட்டும், அவங்க போடுற பதிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை டிஃபேம் பண்ணுற மாதிரியும் அது தரைக்குறவாக பேசுகிற மாதிரியும் தான் பண்ணுறாங்க. சண்டைனா பார்த்துக்கலாம். அதாவது யோசிங்க, ஒரு கட்சி ஒரு பார்ட்டி வருதுன்னா நம்ம யாரை எதிர்க்கணும்? நம்ம இப்போ தமிழக மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறது யாரு? ஊழல் பண்ணுறது யாரு? திமுகவை தானே எதிர்க்கணும். அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, அவங்கள தானே நீ எதிர்த்து பேசணும். நாங்கள் புதுசாக வந்த கட்சி, 2 வருஷம் தான் ஆகுது, நீ எதுக்கு எங்ககிட்ட பேசுகிற? என்னது லட்சியவாதிகளுக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் போர் எதுக்கு? எங்ககிட்ட ஏன் நீ சண்டை போடுற? நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், நாங்கள் ஜெயிச்சு எங்கள் அண்ணன் சிஎம்மாக இருந்தால் நீ எங்ககிட்ட வந்து சொல்லலாம், உங்கள் கூட தான்ப்பா இனிமேல் எங்களுக்கு போர், உங்களை வீழ்த்துறதா எங்களோட குறிக்கோள்னு சொல்லலாம். எங்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லையே. நீங்கள் எப்படி ஒரு சைடு போராடுறீங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் போராடுறோம். அதாவது சமீப காலம் இல்லைங்க, ரொம்ப வருஷமாக நான் சொல்கிறேன், எங்கள் தெரு பக்கம்லாம் நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு ஆள் கூட வந்ததில்லை. இது வரைக்கும் ஓட்டு கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த மாதிரி ஒரு கட்சி இருக்குன்றது எனக்கு எப்போ தெரியும்னா, இவர் இந்த மாதிரி கோமாளித்தனமாக ஸ்டேஜில் நின்று புரட்சி பேசுகிறதும், அதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டை மட்டும் வச்சே கட்சி நடத்துகிற ஒரே ஒரு கூட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அவங்க போராடி பார்த்தது இல்லைன்னா நாங்கள் மக்களுக்கு எத்தனை திட்டங்கள் தொடங்கியிருக்கோம் தெரியுமா? எவ்வளோ நலத்திட்ட உதவிகள். என்னோட ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தா தெரியும், எந்தெந்த ஊரில் எங்கள் கழக பொதுச் செயலாளர் போய் மழையிலையும் வெயிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்ட உதவிகள். இப்போ கிடையாதுங்க, ரொம்ப வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, நற்பணி மன்றமாக இருக்கும்போது நான் போயிருக்கேன். நாமக்கல்ல இலவச திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய இடத்துல, சேலத்தில் மிகப்பெரிய லெவலில் பெண்களுக்கு இந்த தொழில் செய்யறதுக்கான பயிற்சி கொடுக்குற ஒரு முகாம் தொடங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு தொகுதியில் இந்த மாதிரி ஒரு திட்டம் நடக்குதுன்னு சொல்லுங்க. பல வருஷமா ஒரு திட்டம் நடக்குதுன்னு சொல்லுங்க. கொளத்தூர் போங்க, சென்னை கொளத்தூர்ல விலையில்லா விருந்தகம் போயிட்டு இருக்கு. தஞ்சாவூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, விலையில்லா விருந்தகம் கிட்டத்தட்ட 2000 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்கு. என்னால் சொல்ல முடியும், உங்களால் சொல்ல முடியுமா? முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நாம் தமிழர் சார்பாக நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம்பான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க பார்வைக்கு எதுவுமே வரலையே, காரணம் என்ன? ஸோ நீங்கள் சும்மா எதிர்க்கணும், இவரை பற்றி பேசணுன்றதுனால நான் இப்பவும் சவால் விடுறேன். இந்த 2026 எலெக்ஷனில் அவர் சொல்கிறாரு, தவெக விட நான் அதிகமாக ஒரு பர்சன்டேஜ் எடுத்து காட்டுறேன்ட்டு. கொஞ்சம் மூளை இருக்கானே அவருக்கு தெரியல. நம்மளோட விக்கிரவாண்டியில் நடந்த மாநாடு பார்த்தும் அவர் இப்படி பேசுகிறாருன்னு போது எனக்கு வேடிக்கையாக இருக்குது, சிரிப்பாக இருக்குது. 25 ஆகஸ்ட் 25ஆம் தேதி நம்ம மாநாடு முடிஞ்சோன்னா ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துடும். நம் தமிழ் கட்சியில் இருக்கிற தோழர்களுக்கெல்லாம் தெரிய வந்துடும். ஸோ இப்போவே ஒரு ரிக்வஸ்ட், அந்த உங்கள் தலைவர், உங்கள் ஒருங்கிணைப்பாளரை நம்பி நீங்கள் இன்னும் அந்த கட்சியில் இருக்கீங்க, தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. யாருக்குமே ஃபியூச்சர் கிடையாது, யாருமே மக்கள் சேவை பண்ண போகிறது கிடையாது. அவர் உட்காந்து மைக்கில் கத்துவார், நீங்கள் கீழே நின்று வேடிக்கை பார்ப்பீங்க. இதுதான் நடக்க போகுது. மக்கள் சேவை செய்யணும்னா, மக்களுக்கு இறங்கி வேலை செய்யணும்னா உங்கள் தம்பிங்க நிறைய பேர் எங்கள் இதில் வந்து சேர்ந்துருக்காங்க.
நீங்களும் இந்த நேரத்தில் இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் வந்து சேர்ந்துருங்க. நல்லது நடக்கிறதுக்காக சொல்கிறோம், திமுகவை அழிக்கிறதுக்கும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். ஸோ ஒரு அஜெண்டா ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு, முதலமைச்சர் சொல்லிட்டார் போல். இனிமே வருங்காலங்களில் சீமான் அவர்களோட எதிரி திமுக கிடையாது, தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான். நாங்கள் இன்னும் ஆட்சிக்கு வரல, இருந்தாலும் நான் எங்களை தான் எதிர்ப்போன்றாரு. நீங்கள் எதிர்த்து பேசுங்க. 2026 எலெக்ஷனில் திமுகவை காலி பண்ணுறது தான் எங்களோட குறிக்கோள். அந்த மூலையில் எங்கேயாவது நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை பற்றி பேசுவோம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.